ஆனால் லட்சக்கணக்கில் போட்டு வந்து வீடு கட்டிடுவாங்க. வீடு கட்டினக்கப்புறம் அந்த வீடு வந்து கிராக் ஆகிடும். கிராக் ஆனதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல அவங்களுக்கு. கிராக் வந்து எதனால வருதுண்ணா வீட்டில் மாடியில்?
மாடியில் கிராக் ஏன் வருதுன்னா, பாசி பிடிச்சிருந்தா கிராக் வந்துடும் சார்.
ஆ.
பாசி பிடிச்சிருந்தா அது க்ளீன் பண்ணிவிட்டு அடிக்கடி க்ளீன் பண்ணாங்கன்னா பா இந்த கிராக்கு லீக்கேஜ் எதுவுமே வராது சார்.
ம். ம்.
அவங்க அப்படியே விட்டுறது, வீடு கட்டிட்டோம் அப்படிங்கிறதுனால விட்டுடுறாங்க.
ம்.
அதனால தான் லீக்கேஜ் வர்றது ஆரம்பிக்குது.
ம்.
பாசி க்ளீன் பண்ணிட்டாலே இதுமாரிக்கு ஆயிரும்.
ம்.
இல்லை நம்மள்ட்ட வந்து ஃபஸ்ட்டு கோட்டு நானோ பாண்ட் அடிக்க சொன்னாங்கன்னா இதை அடிச்சுட்டு மேலே தட்டோடு போட்டாங்கன்னா அவங்களுக்கு லீக்கேஜ் எதுவுமே வராது சார்.
ம். ம். ஓ, அதை நம்ம தடுத்துக்கலாம்.
தடுத்துக்கலாம்.
ஓகே, நீங்கள் அரியலூர், அஹ், மயிலாடுதுறை, அத்திக்கடை இந்த மூணு இடத்துலையும் உங்களுடைய பிரான்ச் இருக்குது. உங்கள் கம்பெனிலேருந்து இது வரைக்கும் எத்தனை ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க?
கிட்டத்தட்ட ஒரு மூணு பிரான்ச்சு சேர்த்து ஒரு தொள்ளாயிரம் பண்ணியிருப்போம் சார்.
வா, தொள்ளாயிரம் ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, இந்த தொள்ளாயிரத்தில் அதிகமாக பண்ண ப்ராஜெக்ட்ஸில் வந்து எது வந்து மேஜராக நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுப்பீங்க?
அதிக லீக்கு உள்ள வீ- வீடு தான் சார் அதிகமாக.
வீடு தான்.
அதிகம் அதிகமாக வீடு, வாட்டர் டேங்கு வாட்டர் டேங்கு தான் அதிகம் பண்ணியிருக்கோம்.
ம். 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 ம்.
மேக்ஸிமம் ஒரு தொண்ணூறு வாட்டர் டேங்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ, வாட்டர் டேங்க் பண்ணியிருக்கீங்க.
வாட்டர் டேங்க், ஆமாம் சார்.
ம். வாட்டர் டேங்க்ல என்ன மாதிரியான ஒர்க் பண்ணுவீங்க?
வாட்டர் டேங்கில் எஃபாக்சி கோட்டு அடித்து கொடுத்துருவோம் சார்.
ம்.
எஃபாக்சி கோட்டு மூணு அடித்து மூணு கோட்டு கொடுத்துருவோம்.
ம்.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோம் சார்.
ம்.
எந்த லீக்கும் வராது. அந்த ஃபைவ் இயர்ஸில் எது நாங்களே போய் எந்த லீக்கேஜ் இருந்தாலும் நாங்களே ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓ, நீங்கள் சர்வீஸும் பண்ணி கொடுத்துருவீங்க.
சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாதிரி தான் சார் இங்கே டெரஸ் அடித்து கொடுக்குறதும் அப்படி தான். அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு கொடுக்குறதும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் போயிட்டு ஒரு பிக்சர் எடுத்து போட்டு கம்பெனி கிளப்பிடுவோம். நாங்கள் போய் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம் சார்.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Seven zero one zero five nine eight two nine three sir.